மதுரையில் திமுக அரசை கண்டித்து அதிமுக நடத்தும் போராட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து 20க்கும் மேற்பட்ட பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். செக்கானூரணியில் தேவர் சிலை முன்பு போராட்டம் நடத்திய பெண்களை போலீசார் தற்போது கைது செய்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் அருண் வழங்க கேட்கலாம். வணக்கம் அருண், அதிமுகவை எதிர்த்து எதற்காக இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது? கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமாக திவ்யா, டிஎன்டி அந்தஸ்து வழங்காத அதிமுக தற்போது கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் மற்றும் விடுதிகளை திமுக அரசு முடக்க நினைப்பதாக உண்ணாவிரத போராட்டமானது செக்கானூரணி பகுதியில் நடைபெற்று வருகிறது. அந்த போராட்டத்தை கைவிடக் கோரி கருப்பு கொடியுடன் மதுரை செக்கானூரணி தேவர் சிலை முன்பு பெண்கள் போராட்டம் நடத்தினர். இதனால் 20க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் குண்டுகட்டாக கைது செய்த சம்பவத்தால் தற்போது பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. தமிழக கள்ளர் சீரமைப்பு நலச்சங்கம் சார்பில் தவமணி அம்மாள் தலைமையில் 20க்கும் மேற்பட்டோர் செக்கானூரணி பேருந்து நிலையம் தேவர் சிலை முன்பு பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட 64 சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு டிஎன்டி சான்றிதழ் வழங்க கோரி கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் கோரிக்கை வைத்திருந்தனர். ஆனால் 10.5% இடஒதுக்கீடு கடந்த ஆட்சியின் போது 2021 தேர்தலுக்காக வன்னிய சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு செய்து சட்டமன்றத்தில் தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. தற்போது கள்ளர் சீரமைப்பு துறையில் கீழ் இயங்கக்கூடிய பள்ளி மற்றும் விடுதிகளை திமுக அரசு தமிழக பள்ளி கல்வித்துறையோடு இணைக்க முயற்சிப்பதாக தமிழக அரசு முயற்சிப்பதாக கூறி அதிமுக சார்பில் இன்று மதுரை, தேனி, திண்டுக்கல் ஆகிய 3 வருவாய் மாவட்டங்களைச் சேர்ந்த அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிமுகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் தலைமையில் தற்போது இந்த போராட்டமானது உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வரக்கூடிய நிலையில இந்த அதிமுகவினர் பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை ஏமாற்றுவதற்கான உண்ணாவிரத போராட்டம் என்று கூறி இந்த தமிழக கள்ளர் சீரமைப்பு நலச்சங்கம் சார்பில் கருப்பு கொடி காண்பித்து அதிமுகவோட உண்ணாவிரத போராட்டத்தை கைவிடுமாறு கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் அவர்கள் 20க்கும் மேற்பட்டோரை குண்டுகட்டாக கைது செய்து தற்போது இங்கு இருக்கக்கூடிய தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தால் இப்பகுதியை தற்போது பரபரப்பாக காணப்பட்டு வருகிறது. திவ்யா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி அருண்.